வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். நேற்றே நம்ம சொன்னோம், விஜய் வந்து இன்றைக்கி முக்கிய அறிவிப்பு வெளியிட போகிறாரு. நம்ம தான் முதல்ல சொன்னோம்னு நினைக்கிறோம். அதற்கு பிறகு இந்த என்கவுண்டர் விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம், ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து என்கவுண்டர் எல்லாத்தையுமே வந்து நீதி விசாரணை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம், அதை அப்டேட் பண்ணுவோம். அதையும் தாண்டி முக்கியமான விஷயம், தேசிய அரசியலில் ராஜ்யசபாவில் தனக்கு பெரும்பான்மை இல்லைங்கிறதுக்காக ஏற்கனவே YSR கட்சியை உடைச்சது BJP. அங்கேருந்து 2 பேர் வந்து இந்த தெலுங்கு தேசத்துக்கு போயிட்டாங்க, 2 பேர் BJPக்கு போக தாவறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒடிசாவில் BJD அதை குறிவைத்து ஏற்கனவே அங்கேருந்து ஒரு BJD உறுப்பினர் சுபத்ரா மெகந்தா, அந்த BJDயில் இருக்கக்கூடியவங்க BJPக்கு வந்துட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சுஜித் BJDயோட MP அவர் வந்து வந்துட்டார். அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மேயர்கள் ஒட்டுமொத்தமாக ஒடிசாவில் இருக்கக்கூடிய 2022 தேர்தல் நடந்தது, எல்லா மேயர்களும் நவீன் பட்நாயக்கோட ஆளுங்க தான், BJD தான். அப்போ அதிலிருந்து ஆட்களை தூக்குவதற்கு வேகமாக வேலை நடக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ BJD அதற்கு எப்போ என்னென்ன தற்காப்பு முயற்சியெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இல்லை VK Pandian எப்படி உள்ளே வராரு, எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி நேற்று ரகசியமாக நவீன் பட்நாயக்கை VK Pandian போய் சந்திச்சார், சில ஆலோசனைகள் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. அதையும் தாண்டி இப்போ வெளியில் போன சுஜித் என்ன சொல்கிறாரு, காலஹண்டி, அந்த காலகண்டியில் இருக்கக்கூடிய சுரங்கங்கள் நீர்நிலைகள் எல்லாத்துலேயுமே பெரிய அளவுக்கு பல கோடி ரூபாய் இன்னைக்கு BJD தலைவர்கள் சம்பாரிச்சிட்டாங்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேயர்களை உடைக்க BJP செய்த சதி எப்படி முறியடிக்கப்பட்டது? இன்னும் குறிப்பாக அங்கே BJDக்கு ஆதரவாக காங்கிரஸ் பாபு சிங், காங்கிரஸோட எம்எல்ஏவும் குரல் எழுப்பியிருக்கார், காங்கிரஸ் BJDக்கு சப்போர்ட் பண்ணுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நவீன் பட்நாயக் அந்த உடையிறது தொடருமா, அதை அணை போடுறதுக்கு என்னென்ன பண்ணியிருக்காரு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஒரு விஷயந்தான், BJD வந்து இந்த அளவுக்கு மோசமாக தோத்ததுக்கு VK Pandian தான் காரணம். VK Pandian VK பாண்டியன்னு பிரைம் மினிஸ்டரும் சொன்னார். பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் சாவி வந்து நிறையா எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னாரு. அது கோயிலை திறந்து பார்த்து ஏதாவது நியூஸ் வந்தது, எடுத்துகிட்டு போன மாதிரி நியூஸ் வந்தது. BJP சொல்கிறது பொய்ன்னு அப்பயே மக்களுக்கு தெரியும், முதல்லயே நம்பல அவங்க. ஆனால் VK Pandian ஒரு தமிழராக இருப்பதால் தமிழர் வந்து இங்கே வந்து ஆள போகிறாரு அப்படிங்கிற டோனில் அவர் பேசினார். அது ஓரளவுக்கு எடுபட்டுச்சாங்க. இப்போ என்ன நடந்திருக்கணும், தேர்தல் முடிஞ்ச உடனே வெளியில் வராங்கல்ல இந்த சுபத்ரா மெகந்தா ஏற்கனவே MP, நேற்று சுஜித், இவங்க 2 பேரும் வந்து என்ன சொல்லியிருக்கணும், இல்லைங்க பாருங்கள் ஒரு தமிழர் வந்து அங்கே ரொம்ப ஆதிக்கம் செலுத்துறாரு, தமிழ்நாட்டிலேருந்து ஊர்லேருந்துலாம் ஆள் கூட்டு வந்துட்டார் அப்படி ஏதாவது சொல்லியிருக்க வேண்டியது. இல்லை அவங்கெல்லாம் ஃபுல்லாக கொள்ளடிக்கிறாரு, யார் VK Pandian நிறையா கொள்ளடிக்கிறாரு, நிறையா சொத்து சேர்த்துட்டாரு, இவரை வந்து நவீன் பட்நாயக்கை ஏமாத்துறாரு, இப்படி தானே முதல்ல BJP சொல்லிட்டு இருந்துச்சு, அப்படி தானே சொல்லிட்டு வெளியில் வரணும். ஆனால் ஒருத்தர் கூட VK பாண்டியனை பற்றி குறையே சொல்லலை. ஏன்னா BJP அழுத்தம் கொடுத்ததான், இல்லைங்க அவரை பற்றி நாங்கள் சொல்ல மாட்டோம், அவர் பண்ணாத போது எப்படி சொல்லுவோன்ட்டாங்களாம். அது வரைக்கும் நல்லது.
இல்லைன்னா அதை வச்சே பாருங்கள் தமிழர்கள் துரோகிகள்னு கூசாமல் சொல்லுவார் மோடி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விக்கெட்டுகளை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேடி தன்னை எப்படி தற்காத்து கொள்ள போகுது? அதாவது 2022 நடைபெற்ற அந்த மேயர் தேர்தலில் எல்லா மேயருமே இன்றைக்கி வந்து பிஜேடி தான். உங்களுக்கு யோசிப்பீங்க, அப்போ பிஜேடி மேயர்னால் BJP விடாதே. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆந்திராவில் இப்போ ஆட்சி மாற்றம் நடந்தவொடனே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 7 மேயர்கள் வந்து நாயுடுகிட்ட வந்துட்டாங்க. அப்போ நடந்து முடிந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இவ்வளோ நாளாகியும் ஒரு மேயரை கூட இன்றைக்கி வந்து பிஜேபியால் இழுக்க முடியல. ஆனால் மேயர்களுக்கு அவ்வளோ ஆசை வார்த்தை. அதனால் பிஜேடி என்ன பண்ணிடுச்சு, இப்போ நவீன் பட்நாயக் என்ன பண்ணிட்டார், எல்லா மேயர்களும் BJP எடுத்து கடுமையாக அட்டாக், சரியான அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு உடனே இப்போ அந்த சுபத்ரா போஜனா திட்டம் அதை வச்சு ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. என்ன திட்டம்? ஏற்கனவே இந்த திட்டத்தின் வழியாக BJP எல்லா பெண்களுக்கும் 50,000 ரூபா கொடுக்குறேன்னாங்க. ஆனால் 5,000 ரூபா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு அது ஒரு பெரிய விஷயம். விசாலாட்சி மேயர் விசாலாட்சி கிளம்பிட்டாங்க. சரி, எல்லா மேயர்களையும் உடைக்கிறதற்கு BJP என்ன வழிபாக்குது, பிஜேபியோட திட்டம் என்ன? இப்படி பேசிட்டே இருக்கும்போது திடீர் திருப்பமாக நேற்று வந்து போய் இவர் சந்திக்கிறாரு VK Pandian. நடந்தது என்ன? BJP என்ன பண்ணுது, அவங்களுடைய குறி முதல்ல எம்பி ராஜ்யசபாவில் அவங்க வெயிட் இல்லை. அப்போ பிஜேடியை உடைக்கிறதை தாண்டி அவர்களுக்கு முக்கிய நோக்கம் எம்எல்ஏக்கள் அதெல்லாம் தூக்கம்ல, எம்எல்ஏ தான் இருக்காங்களே, மேயர் கியர்லாம் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட்சியை உடைப்போம், அதுக்கு வந்து எம்பியை தூக்கிடுவோம். எம்பியை தூக்கி ராஜ்யசபாவில் தனக்கு பெரும்பான்மையை நிரூபிச்சிருவோம், ஆட்டோமேட்டிக்காக பிஜேடி அவுட் ஆயிரும். அதுதான் அவங்களுக்கு பிளான். இது வந்து இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபந்தா மகந்தா ஏற்கனவே போயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சுஜித்தை கூட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேயர்களை தூக்கிறதுக்கான ஏற்பாடு, பெரிய ஏற்பாடு இது. இவங்க போன உடனே என்ன ஆகுதுன்னா, VK Pandian என்ன பண்ணுறாரு, எல்லா மேயருக்கும் அலர்ட் பண்ணி எல்லாருமே வந்து BJP அலர்ட்டாக இருங்க, எல்லாரும் வந்து கட்சி தலைமைக்கு வந்து அப்பப்போ ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போட்டாங்க. இதை BJP எதிர்பார்க்கல. இந்த ரகசிய தகவல் VK பாண்டியனுக்கு எப்படி போச்சு? ஏன்னா சுஜித் போவாருங்கிறது ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே VK பாண்டியனுக்கு தெரியுமா, அதனால் வேறு எல்லாத்துக்கும் அலர்ட் பண்ணிட்டார். சரி, என்ன கேட்க இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ என்னன்னா ஏற்கனவே VK Pandian கட்சி விட்டு போனார்ல, அவர் எப்படி மறுபடியும் வருவார் அப்படின்னு இது வரைக்கும் யாரும் கேட்கல. ஏன்னா கட்சிக்கு நல்லது தானே பண்ணிட்டு இருக்காரு. தொடர்ந்து சத்தம் இல்லாமல் ஒரு ஸ்கெட்சு போட்டு பிஜேடி நேரம் ரொம்ப ரோட்டுக்கு வந்திருக்குமா, ஒட்டு மொத்தமாக மேயர்களை இழுக்கிறதுக்கான வேலை பக்காவாக பண்ணிட்டாங்க. கவுன்சிலர் 74 பேர், அதில் இப்போவே 30 பேரை பேசிட்டாங்க வரக்கூடிய தகவல்கள். ஏன்னா BJP எதையும் பண்ணும். சரி, BJP ஏன் இதில் பண்ணாமல் இருக்குன்னு பார்த்தா ரெண்டு விஷயத்தில் அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஒன்று, இந்த பெண் பாலியல். ஒன்றை கேட்குறீங்கன்னா ஒடிசாலையும் அப்படியானா? ஆமாம், ஒடிசாவில் ஒரு பெண்ணை எடுத்துகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் அந்த வீடியோ வெளியாகுது.
அந்த வீடியோ வெளியான உடனே அந்த வீடியோவில் ஒரு ஏற்கனவே அந்த குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் குற்றவாளிகளில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த வீடியோவில் அந்த குற்றவாளியே இல்லை. இப்போ என்ன சிக்கல்னா, வீடியோவில் பார்த்தா குற்றவாளி இல்லை, குற்றம் செய்யாத ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க போவ, இல்லைங்க இது வேற குற்றம்ங்கிறாங்க. அப்போ வந்து ஏற்கனவே நடந்த குற்றத்தில் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க, இது புதிய குற்றம் அப்படின்னா இந்த சம்பல்பூர் அப்படிங்கிற ஊரில் நடந்திருக்கு. இது அங்கே பெரிய வாதம் ஆயிடுச்சு. பெரிய அளவுக்கு ஒரு பாலியல் விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்து நெட்டில் போடுறாங்க. அப்போ மனிதாபிமானம் மிக்கவங்கெல்லாம் இருக்காங்களான்னு அந்த இஷ்யூ பெருசாக போகும்போது BJPக்கு ஒரு சிக்கல். ஏற்கனவே உஜ்ஜயினியில் பிரச்சனை, இப்போ ஒடிசாலையும் பிரச்சனைனா டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னா இதானாங்கிற மக்கள் கேள்வி எழுப்பிடுவாங்க. அப்போ அதை என்ன பண்ணுறதுன்னா அதனால் இந்த விஷயத்தை அமுங்கி வாசிக்கிறாங்க. சரி, சுஜித் வெளியில் வந்து இந்த காலகண்டா அப்படிங்கிற இடத்துல பெரிய அளவுக்கு ஊழல்னு சொல்கிறாரு. அதான் புஷ்பரிகின் சக்தி, அவர் தான் அந்த BJD தலைவர். அவர் என்ன கேட்குறாரு, இவ்வளோ நாள் எங்களோட தான் இருந்தார், அப்போ தெரியலையா அவருக்கு, நாங்கள் ராஜ்யசபா MP கொடுத்தோமே அப்போ தெரியலையா காலகண்டியில் இந்த மாதிரி சுரங்க கொள்ளையில் வந்து BJD ஈடுபடுதுன்னு. இவர் பிஜு ஜனதா தள நவீன் பட்நாயக் காலில் விழுந்து வழங்கி அவருக்கு பெரிய ஒரு விளம்பரம்லாம் கொடுத்தாரு, அப்போ தெரியலையா? ராஜ்யசபா ஆனவன்னு சொன்னார், அப்போ தெரியலையா? சந்தர்ப்பவாதம்னு ஒரே விஷயம் முடிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி ஏற்கனவே வந்து பிஜேடியில் யாராவது உங்களுக்கு அதிருப்தி இருந்தால் அந்த குழுவிட்ட சொல்லலாம்னு ஒரு குழுவை போட்டிருக்காங்க, ஏற்கனவே இருந்தது. அந்த குழுவில் சில முரண்பாடுகள் இருக்குது, அதை மாற்றி அமைக்கணும்னு இப்போ வந்து VK Pandian சொல்கிறார். தொடர்ச்சியாக நம்ம ஒரு விஷயந்தான் பார்க்குறோம். இதில் நம்ம பிஜேடியில் நம்ம ஒடிசாவில் இந்த திட்டம் தொடங்கி வச்சாங்க. இப்போ உங்களுக்கு அதாவது பெண்களுக்கு 50,000 ரூபா கொடுக்கக்கூடிய திட்டம் மோடி சொன்னது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 5,000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரே தவணையில் 50,000 ரூபா கொடுத்தா அவங்க ஏதாவது தொழில் பண்ணுவாங்க, ஆடு மாடுலாம் வாங்குவாங்க. நீங்கள் 5,000 ரூபா இப்போ கொடுத்துட்டு 6 மாதம் கழிச்சு இன்னொரு 5,000 ரூபா கொடுத்தா எப்படி வந்து பெண்கள் வந்து பலனடைவார்கள் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மேயர் விசாலாட்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாலாட்சி மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல பெண் மேயர்கள் இருக்காங்களோ எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒட்டுமொத்தமாக BJD அப்படிங்கிற கட்சி BJPயை எதிர்க்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக மேயர்கள், கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. இது VK பாண்டியனோட திட்டம் தான். ஏன்னா எங்ககிட்ட இருக்கீங்க, எங்களை யாரும் சீண்ட முடியாது அப்படிங்கிறதுக்கான விஷயம். அதையும் தாண்டி ஒரு பெரிய விழா ஒன்று நடத்த போகிறாங்க பொழுது புவனேஸ்வரில். அந்த விழாவில் கேட்கப்படும் கேள்விகள் என்ன, ஏற்கனவே VK பாண்டியனை வந்து இந்த மாதிரி வந்து சாவி போயிடுச்சு அது போயிடுச்சுன்னா சொன்னார். உள்ளே பூந்து பார்த்தீங்க ஏதாவது திருடு போயிடுச்சா? அப்பட்டமான பொய்யை சொல்லி இன்னைக்கு வந்து நவீன் பட்நாயக்கை மோடி வீழ்த்தி இருக்கிறார். உடல்நிலை சரியில்லைன்னார், அவர் நல்லா தான் நடந்துட்டு இருக்காரு, நல்லா தான் இயங்கிட்டு இருக்காரு, ஏதாவது உடல்நிலை சரியில்லையா அப்படின்னு தொண்டர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க மீண்டும் VK Pandian அதிகார மையத்துக்கு வருவாருங்கிற மாதிரி தான் தகவல் வருது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்பிக்களை விலைக்கு வாங்குறது எல்லா மாநிலத்திலையும் BJP பண்ணிட்டு இருக்கும்போது BJD உண்மையிலே தப்பிச்சுக்கிச்சுன்னு சொல்லலாம். 2 பேர் தான் போயிருக்காங்க. நாயுடுகிட்ட ஏற்கனவே 4 பேர் போயிட்டாங்க.
பிஜேடியில் இருக்கிற எண்ணிக்கை கம்மி. ஆனால் பிஜேடியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள்கிட்ட ஏற்கனவே நவீன் பட்நாயக் பேசும்போது சொன்னது என்னென்னா, இனிமேல் பிஜேபிகிட்ட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. இப்போ அந்த எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு 10 நாளைக்கு ஒரு தடவை ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க நவீன் பட்நாயக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு பல வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கான். இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கும் மறுபடியும் அடுத்தது உங்களுக்கு தான் சீட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கட்சியை வந்து தடுப்பதற்கு, அது அணைப்போடு தடுப்பதற்கு எல்லா வேலையும் இன்றைக்கி பிஜேடி பண்ணிகிட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய மேயர்களுக்கு அவர் பக்கம் குறி போயிருக்குது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏ பாபு சிங் சொல்கிறாரு, ரைட்டுங்க பிஜேடி வந்து தப்பு பண்ணிடுச்சுலாம் சொல்கிறீங்க, பிஜேடின்னு அந்த 2 பேரும் இதுக்கு முன்னாடி பிஜேடியில் இருக்கும்போது ஒன்றுமே சொல்லலை, எங்களுக்கு நல்லாவே தெரியும் BJP தான் பின்னால் இந்த வேலை பார்க்குதுன்னு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அந்த திட்டம், பெண்களுக்கான திட்டத்தில் BJP கோட்டை விட்டது. ரெண்டாவது விஷயம் இந்த ஊழல் நடந்தது. அது இல்லாமல் இந்த இது, அது பேர் என்னது, கணினி, அதாவது வந்து மடிக்கணினி வாங்குறதுல பெரிய அளவுக்கு ஊழல் மாநிலம். அதுவும் இல்லாமல் இப்போ நடந்த தேர்வு யூபிஎஸ்சி, இந்த அந்த நம்ம இதில் டிஎன்பிஎஸ்சி நடத்துவாங்களா, அதில் மாபெரும் ஊழல்னு சொன்னதுனால BJP ஆடி போயிடுச்சு. ஒன்று தேர்வு நடத்துனதில் பெரிய அளவுக்கு ஊழல், இதே மாதிரி ஊழல் தான் யூபியில் நடந்திருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். போலீஸ் தேர்வு நடக்கும்போது நிறுத்தி வச்சுட்டாங்க, அதுக்கு அடுத்த தேர்வே நடக்கலை. எழுதின மாணவர்கள் என்னாச்சுன்னு தெரியல, முடிவை இன்னும் அறிவிக்கலை. அதே போல் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் தேர்வு ஒழுங்காக நடக்குதா, பேப்பர் லீக் ஆயிடுச்சான்னு சொல்கிறாங்களே, இவர்கள் என்ன பண்ணுறாங்க, நீட்டுக்கும் இப்படி தான் பண்ணுறாங்க. அங்கே பீகா இதில் நம்ம பேர் அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி மாதிரியான அமைப்பு, அதுலேயும் வச்ச தேர்வில் பயங்கரமான ஃப்ராடு. ஏன்னா ஒருவர் வந்து ஒரு நல்ல மார்க் எடுத்திருக்காரு, இதற்கு முன்னாடி தேர்வில் 100க்கு 74ன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இந்த தேர்வில் 20 மார்க் வாங்குறாரு. ஆனால் போன தேர்வில் 20 மார்க் வாங்கினவர் இந்த தடவை 74 மார்க் வாங்குறாரு. அதுதான் இப்போ சந்தேகம். ஒருத்தர் இல்லை, ஏராளமான பேர். அப்போ பெரிய அளவுக்கு பணத்தை வாங்கிட்டு பிஜேபிக்காரங்க விலை போயிட்டாங்க, மார்க்கு போட்டு விட்டாங்க அப்படிங்கிறத பெரிய குற்றச்சாட்டு. இது பாலியல் பிரச்சனை, இந்த திட்டம் பிரச்சனை, இதெல்லாம் சமாளிச்சுட்டு இருக்கும் போதே பிஜேபிக்கு மறுபடியும் ஒரு இடியை VK Pandian இறக்குவா இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.